ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த பௌர்ணமியில் என்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் அமாவாசை திதியுமே முக்கியமானது தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு திதிகளுமே மாறி மாறி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து வரும். அப்படி ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே தனி சிறப்புகளோடு தான் வந்து காணப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தாண்டு வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாத பௌர்ணமிங்க. ரொம்ப ரொம்ப சக்திகள் நிறைந்த இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடுகள் செய்ய மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதி தையாருக்கும் திருமணமானது நடைபெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதை ரொம்ப வெகு விமர்சையாக பழனியில் வந்து கொண்டாடுறது வழக்கம். கூடவே பார்த்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும். ஸோ உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நட்சத்திரம். அதனால் எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களுமே வெகு சிறப்பாக வந்து பூஜைகள்லாம் வந்து நடத்துவாங்க. ஸோ போய் பூஜைகள்லாம் கலந்துக்கோங்க. ஒருவேளை பூஜைக்கு போக முடியல அப்படின்னா பூஜைக்கான பொருட்களை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை நிலைத்து வாழ வைக்கும். உங்களுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் வந்து போக்கி கொடுக்கும். அதைத்தான் சித்தர் பெருமாக்கள்லாம் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, யார் ஒருவர் பக்தியோட முறைப்படி பௌர்ணமியில் பூஜை செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கிரகதோஷங்களில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு பாக்கியமானது கிடைக்குமா. அது இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுமா, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்படிலாம் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. புராணங்கள்லேயே கூட பௌர்ணமியை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி வரக்கூடிய மாதம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல் நாளும் முக்கியமானதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பௌர்ணமி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. சனிக்கிழமை பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பொதுவாக பௌர்ணமியை பற்றி சிறப்புமிக்க இந்த நன்னாளை பற்றி நிறைய விஷயங்களானது கூறப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதனால தான் சித்தர் பெருமக்கள் நிறைய நூல்களில் வந்து இந்த நாளுடைய சிறப்புகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கர நாயகின்னு சொல்லக்கூடிய ஆதி பராசக்தி பதினாறு நித்திகையாக மகா திரிபுர சுந்தரியாக பூரண ஒளியோட இந்த பௌர்ணமி நாளில் தாங்க காட்சி கொடுத்துருக்காங்க. அதுதான் புராணங்கள்லையும் சரித்திரங்கள்லையும் வந்து இடம் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இப்படி ஒளிமயமான அன்னை தேவி பராசக்தியை இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் நீங்கள் பூஜைகள் செய்து வழிபாடுகள் செய்யும் பொழுது அன்னையினுடைய பரிபூர்ணமான அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். கிரகங்களுடைய அதிர்வுகள் பெற்ற நாள் அப்படின்னு இந்த பௌர்ணமியை வந்து சொல்கிறது உண்டு. ஏழு கிரகங்களுக்குரிய நாட்கள் சேரும் பொழுது ஞாயிறு, திங்கள் என்று எந்த நாளில் பௌர்ணமி வருதோ அதுக்கு ஏற்ப மனிதனுடைய அறிவு, புத்தி, மனம் மற்றும் சரீரத்திலும் மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நாள் தாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாது, அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடியது இந்த நாள் தான். ஸோ இந்த நாளில் நீங்கள் சக்தி தேவியை வழிபாடுகள் செய்யுங்க. அதாவது ஸ்ரீ சந்திரிகா அப்படின்ற பெயர் கொண்டு பிரகாசமாக அருள்பாலிக்கக்கூடிய அன்னை தேவியை, துர்கா தேவியை இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இப்படி நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பியது எல்லாமே வந்து நிறைவேறும். துர்க்கை அப்படின்னாலே என்ன பொருள்? நம்மளுடைய துக்கங்களை எல்லாம் அழிப்பவள் அப்படின்னு தானே. அதனால் இந்த நாளில் துர்க்கையம்மன் கோவிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அம்பாளுக்கு நீல நிற ஆடைகள் அணிவித்து மறிக்கொழுந்து இல்லைன்னா நீல நிற காக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங்குப்பூ இருக்கு இல்லையா, அதை சாற்றி அதே மலர்களால் அர்ச்சித்தும் அவங்கள வந்து நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். காய்கறிகள், பழங்கள், அன்னம், பால், தேன், தயிர், நெய், கற்கண்டு இதில் எதையாவது நீங்கள் நைவேதனமாக வந்து படைத்து வழிபாடுகள் செய்யுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நவகிரக தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் அந்த தோஷம் வந்து போகும். ஸோ மறக்காமல் இந்த தோஷம் இருக்கிறவங்க இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து செய்யுங்க. நிறைய காசு கொடுத்து ஒவ்வொரு இடங்களுக்கு அலைந்து திரிந்து பரிகாரங்கள் செய்கிறத காட்டிலும் இது போல் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் உணர முடியுங்க. கண்டிப்பாக இந்த நாள் இது மாதிரி செய்கிறதுனால கடனும் தீரும், நோயில்லா வாழ்க்கையும் வந்து கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் பூரண பக்தியோட முறைப்படி இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கிரகதோஷங்களை இருந்து கண்டிப்பாக வந்து விடுபடுவீங்க. இது இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் நம்மளால் வெல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியுங்க. அதனால தான் பெரியவர்கள் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த இடத்துல விதி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்களும், அதாவது பார்த்திங்கன்னா வாழ்க்கையினுடைய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஒரு அமைப்பை நம்மளால் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து மதியின் மூலமாக மாற்ற முடியும். இந்த மதி அப்படின்னு சந்திரனுடைய துணை கொண்டு இந்த இதெல்லாம் மாற்றிக்கலாங்க. அதாவது விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அது யாரால முடியும் அப்படின்னா முறைப்படி யார் வழிபாடுகள் செய்து முறைப்படி உங்களுடைய பூஜைகளை நிவர்த்தி பண்ணுறீங்களோ அப்போ நடக்கும். பொதுவாக இந்த நாளில் கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. பெரும்பாலும் மக்கள் வந்து பௌர்ணமி அப்படின்னாவே கிரிவலம் தான் வந்து போவாங்க.
இந்த கிரிவலம் போகிறதுக்கும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளுக்குமே தனித்துவமான ஒரு தன்மைகள் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த நாள் கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த நாளில் போயிட்டு வரலாம். கிரிவலம் போகிறதுக்கு எல்லாருக்கும் அனுமதி கிடைக்குமானா கிடைக்காதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா முயற்சி கூட பண்ணியிருப்பாங்க, இந்த நாளில் போகணும் நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு. ஆனால் தடைப்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் சிவபெருமான் யாரை எப்போ அனுமதிக்கிறாங்களோ அப்போ அந்த கிரிவல பாதையில் கண்டிப்பாக அவங்களால வந்து கால் வைக்க முடியும். இதை பலரும் வந்து சிவனுடைய பக்தர்கள் உணர்ந்த ஒரு விஷயந்தாங்க. ரொம்பவே நம்பிக்கையோடு வந்து இருங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வரும். அது வரைக்கும் பொறுமையோடு வந்து காத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நாமளும் வந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க முடியும், சாதிக்கவும் முடியும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. இவ்வளவு சிறப்புமிக்க பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில மாற்றங்களை வந்து உறுதியாக வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய மனதுக்கு அமைதி வேணும் அப்படிங்கிறதுக்காக உடலை வந்து அழுத்துறதுக்கு பதிலாக அந்த மன அமைதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன வழிகளை வந்து செய்யணும் அப்படின்றத நீங்கள் சிந்தித்து அதற்குரிய காரணங்களை கண்டுபிடிச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே அதை எல்லாமே உங்களால் வந்து தீர்த்துக்க முடியும். ரொம்பவே நல்ல ஒரு பழக்கமும் அதுதான். ஸோ நமக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அதிகமான உடற்பயிற்சி செய்கிறதோ அல்லது பிரார்த்தனைகள் செய்கிறதோ இது மாதிரி செய்து உங்களுடைய உடலை வருத்துறதுக்கு பதிலாக புத்திசாலித்தனத்தை வந்து பயன்படுத்துங்க. அதற்குரிய காரணங்கள் என்ன அப்படின்றத முதல்ல கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக மன அழுத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே அதெல்லாம் வந்து முறியடித்து வரத்துக்கு முயற்சிகள் வந்து எடுக்கணும். மேலும் குரு பகவான் பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலேருந்து ஒன்பதாவது வீட்டில் வந்து இருக்கிறதுனால இந்த டைமில் அர்ப்பணிப்பு, கடினமான உழைப்பு இது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அதை வந்து மக்கள் வந்து கவனிப்பாங்க, உங்ககிட்ட இதெல்லாம் இருக்கா அப்படின்றத. ஸோ இதனால் இந்த டைமில் ஒரு சில டைமில் நீங்கள் நிதி நன்மைகளையும் கூட அடைய முடியுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நிதி உதவிகளை வழங்குறதன் மூலமாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியும். ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க உங்களுக்கு உதவுவதற்கு நிறைய வாய்ப்புகளானது கிடைக்கும். சொல்லப்போனால் வீட்லேயும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் ஏற்பட தான் செய்யும். ஒருவேளை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக கூட இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து நீங்கள் கடினமாக வந்து உழைக்க வேண்டியிருக்குங்க. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்மேலும் வளர்ச்சிக்கு வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கு பின்னாடியுமே அன்பு, தொலைநோக்கு உணர்வு இதெல்லாம் நிச்சயமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மேலும் உங்கள் ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. கண்டக சனியாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வேலை மற்றும் முன்னுரிமைகளெல்லாம் நல்ல ஒரு கவனத்தை வந்து கொடுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் பணித்திறன் மற்றும் படைப்பாற்றல் இது எல்லாமே விரிவடையக்கூடிய ஒரு நேரம் தான். ஸோ இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் முறையாக வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் ஒவ்வொரு வாய்ப்பில் இருந்தும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படுது. கடினமாக படிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண் வந்து பெற முடியும். எல்லா நேரத்துலையும் யூகம் காட்டக்கூடாதுங்க. ஸோ இந்த டைம்லலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மேலும் கூடுதலாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து சிறப்பாக வந்து படிச்சிங்கன்னா மட்டும்தான் அதில் மதிப்பெண்களும் வந்து அதிகமாக கிடைக்கும். பெற்றோர், ஆசிரியர் இது போன்றவர்களிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவதற்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த காலகட்டங்களில் கன்னிராசினியர்கள் இதெல்லாம் முறைப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்தி.